அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சரத் பூர்ணிமா அப்படின்னு சொல்லப்படுற பௌர்ணமி விரதம். சரத் பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க, ராஸ் பூர்ணிமா அப்படின்னு சொல்லலாம் இந்த தினத்தை. இந்த தினம் பார்த்திங்க அப்படின்னா சந்திரனையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வீட்டு குலதெய்வத்தையும் நம்ம வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு இந்த சரத் பௌர்ணமி மற்றும் ராஸ் பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பல ஊர்களில் ஒரு ஒரு விதமான பேர்கள் வச்சு இதுக்கு கொண்டாடுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரத் பௌர்ணமி அப்படிங்கிறது அதாவது அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதத்தில் வரும் ஒரு பௌர்ணமி நாள் தான் இது. இந்த நாளில் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருவதாகவும் கிருஷ்ணர் கோபியர்களுடன் ராசலீலை ஆடியதாகவும் நம்பப்படுகின்றது. இந்த இரவில் சந்திரன் ஸ்தம்பித்ததாகவும் சொல்லப்படுது. அதனால் மகாலட்சுமி தாயார் பூமிக்கு வருகின்ற இந்த நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரை இரவு நேரத்தில் நம்ம வழிபட்டு சந்திரனையும் வழிபட்ட பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜைகள் செய்யவும் பொழுது இரவு முழுக்கும் கண் விழித்து பூஜை செய்யும் பொழுது நமது வீட்டின் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ இது அக்டோபர் மாதத்தில் வரும் அல்லது நவம்பர் மாதத்தில் வரும் ஒரு பண்டிகை. இதுக்கு கோஜாகிரி பூர்ணிமா அப்படின்னும் ராச பூர்ணிமா அப்படின்னு வேறு பெயர்களால் நிறைய பேர்களால் அழைப்பாங்க. இதனுடைய வரலாற்று முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரவில் லக்ஷ்மி தேவி பூமியில் வந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்குவதாக நம்பப்படுகின்றது. மேலும் கிருஷ்ணர் கோபியர்களுடன் ராசலீலை ஆடிய இந்த இரவு சந்திரனும் அந்த மகிழ்ச்சியில் உறைந்திருந்ததாகவும் சொல்லப்படுது புராணங்கள். அதனால்தான் இந்த பௌர்ணமி இந்து கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய பௌர்ணமி தினம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து இரவில் சந்திரனின் ஒளியில் கீழ் இரவு உணவை உண்பார்கள். லக்ஷ்மி தேவிக்கு நன்றி செலுத்தும் வகையில் சிறப்பான பூஜைகளும் வழிபாடுகளும் இந்த நாளில் நடைபெறும். அந்த பூஜையை தான் நீங்கள் இன்னைக்கு பதிவாக பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ இது மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை. நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி இன்னைக்கு வழிபாடு பண்ணணும். நெல்லிக்கனியை நெய்வேத்தியமாகவும் கீர் ரெடி பண்ணுவாங்க. இந்த காலத்தில் பாயசம் அப்படிங்கிறத தான் கீர் அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. ஸோ பாயசான்ன பிரியை இந்த மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதால இந்த மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜை பண்ணும்போதும் அதாவது லலிதா அஷ்டோத்திர சதநாமாவளியும் சொல்லலாம், லக்ஷ்மி மந்திரங்கள் சொல்லலாம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லலாம், லக்ஷ்மி அஷ்டகம் சொல்லலாம். இது எல்லாமே சொல்லி நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம் இது எல்லாம் சொல்லி பாயசம் நிவேதனம் செஞ்சு நம்ம பூஜை பண்ணி இந்த பூஜையை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம சுக்கிர பகவானுக்கும் நம்ம பூஜைகள் செய்யறது சிறப்பான பலன்களை தரும் இந்த பௌர்ணமி நாளில். அதோடு இல்லாமல் இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்பான பௌர்ணமி அப்படிங்கிறதால மகாலட்சுமி தாயாரோடு சேர்த்து நம்ம வீட்டு குலதெய்வத்தையும் நம்ம மனசார வணங்கி அந்த குலதெய்வத்தைக்கும் நம்ம பூஜைகள் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு கனகதாரா சோஸ்திரம் சொல்லி நான் குங்கும அர்ச்சனையும் பூக்களால் அர்ச்சனையும் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ இந்த பூஜையை தொடர்ந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்த சஷ்டி விரதம் 2025. முருகப்பெருமானுக்கு 21 நாள் மற்றும் 11 நாள் விரதம், 6 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க எப்போ துவங்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த விளக்கத்தையும் நான் இந்த பதிவிலேயே கொடுத்துடுறேன். முருக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விரத நாள் அப்படின்னா அது ஐப்பசி மாசத்துல வர்ற மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் தங்களின் வாழ்வில் இருக்கும் மிக கடுமையான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றும் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் பிரதமை துவங்கி சஷ்டி வரையில் மிக கடுமையாக விரதம் இருந்து பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளும், நட்சத்திரங்களில் கார்த்திகை மற்றும் விசாகம் பூசம் நட்சத்திரங்களும், திதிகளில் சஷ்டி திதியும் முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்றவை. தேய்பிறை வளர்பிறை என மாதத்திற்கு 2 முறை சஷ்டி திதிகள் வந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத வளர்பிறையில் வளரக்கூடிய சஷ்டி திதியை மகா கந்த சஷ்டி விழாவாக எடுத்து கொண்டாடுகிறோம் நம்ம. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்தது ஐப்பசி மாச இந்த சஷ்டி திதியில்தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதை கொண்டாடும் விதமாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் துவங்கி சஷ்டி வரையிலான 6 நாட்கள் அனைத்து முருகன் திருத்தலங்களிலும் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கமாக உள்ளது. அதிலும் முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இந்த விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விழா அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 27ஆம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. சஷ்டி திதியான அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரமும் அக்டோபர் 28ஆம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற உள்ளது. மகாகந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் அப்படின்னு பல வகைகளை கந்தசஷ்டி விரதம் பக்தர்களால் மேற்கொள்ளப்படுது வழக்கம். இது தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானிடம் தாங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக, கோரிக்கை நடந்தே தீர வேண்டும் என்பதற்காகவும் 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் என மிக கடுமையான விரதம் இருந்து வழிபடுறது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் மற்றும் 6 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் எந்த தேதியில் விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு மண்டலம் எனப்படும் விரதம் ஆரம்பிச்சாச்சு. அதாவது செப்டம்பர் 10ஆம் தேதியே இந்த விரதம் ஆரம்பித்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க அடுத்த கட்டமாக 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை எப்போது துவங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைய தினம் 21 நாள் விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 11 நாட்கள் விரதம் எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும்.
6 நாட்கள் விரதம் எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க, ஒரே ஒரு நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க, சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளான அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு காலையில் துவங்கி மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு இந்த விரதத்தை நம்ம வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அதாவது எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒருவேளை உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். சூரசம்ஹாரம் அன்று மட்டும் முழு நாளும் உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் நிச்சயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நாளைய தினம் 21 நாட்கள் முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு, அதாவது காப்பு கட்டி கொண்டு விரதம் இருப்பவர்கள் காப்பு கட்டி கொள்ளலாம். அங்கேயே அங்கே இருக்கிற பெரியவரை பார்த்து, ஏதாவது குருக்களை பார்த்து அவங்க கையால் நீங்கள் வந்து காப்பு கட்டிக்கிட்டு வந்து வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு காப்பு கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து நெய்வேத்தியம் பண்ண அந்த பால் பழத்தை நீங்கள் அருந்தி விட்டு விரதம் ஆரம்பிக்கலாம். விரதம் எல்லாம் இருக்க முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, வயதானவங்களாக இருக்கும், மாத்திரை மருந்து எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களால் என்ன முடியுமோ அந்த ஒரு விரதத்தை நீங்கள் வந்து கடைபிடிச்சிக்கோங்க. ஸோ இது வந்து இப்படி தான் இருந்து விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது அசைவ உணவை தவிர்த்துடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மிகவும் பிடித்தமான உணவு எதுவோ அதை வந்து இந்த 21 நாட்களோ அல்லது 11 நாட்களோ அல்லது 6 நாட்களோ அல்லது 1 நாட்களோ அல்லது 3 நாட்களோ இந்த உங்களுக்கு பிடித்தமான உணவை அல்லது அசைவ உணவை தவிர்த்துட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்காக நீங்கள் வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் இந்த 48 நாட்கள் மகாகந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுடைய அத்தனை பலன்களும் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த தினங்களில் நீங்கள் யார்கிட்டையும் எந்த சண்டை சச்சரவுகளும் போடாமல் நீங்கள் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய திருப்புகழ், வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி எத்தனையோ முருகப்பெருமானுடைய திருப்புகழ் பாடல்கள் எல்லாமே இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் பாடி மனசார பாடி முருகனுடைய அருளாசையை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.